கிளப்புங்கள்.
வடல பொண்ணு நொனி நாக்கு வெத்தலையாலே செவந்திருக்கு.
ஆஸ்பத்திரியிலிருந்து ஒரு சுமாரான பெண் செவிலேறி குதித்து தப்பித்து விட்டாள். நீங்க
மரத்து கிளி மூக்கு வெத்தலை போட்டா சிவந்திருக்கு.
டபுள் டக்கர் நாராயணா, பல்லே ஆலியா நீ வியாபாரமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
இடைவெளியில் எனக்கு மட்டும் இடம் இருக்கு.
என் வெளி தோற்றம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
வீட்டுல யாரும் இல்ல.
அது யாரா வெள்ளவாடா?
என்னையா சார் நமக்கு லோன்லாம் வேணாம் சார்.
சார் லோன் விஷயமா வந்திருக்கோம். சுல்லா புலாக்கியா இருப்பான் போல் இருக்கேன்.
சார் லோன் வாங்குங்க சார், வாழ்க்கை நல்லா இருக்கும். எதுக்கு நீங்க ஒரு வாட்டி காசை கொடுத்து விட்டு ஒவ்வொரு வாட்டியும் வந்து என் முத்தத்துல நின்றுட்டு என்னை மானத்தை கெடுக்கவா? நல்லா இருப்பிய, வேணாம் பொங்க.
என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டீங்க, இதெல்லாம் பின்னாடி அனுப்பிப்பீங்க.
வீட்டுக்காவது லோன் வாங்குங்க சார். யோ வீடு நம்மளது இல்லையா? போயாட்டு. யோ நானே கொள்ளையடிக்க வந்திருக்கேன்யா.
திருடனா? ஏண்டா உன்னைய திருடுன்னு சொல்லாம என்னைய வேற திருடுங்கிற?
என்ன நீ ஓப்பனா கொள்ளையடிக்கிற, நான் ஓபன் பண்ணி கொள்ளையடிக்கிறேன். அவ்வளவுதான் உனக்கு எனக்கு உள்ள வித்தியாசம்.
நான் யோக்கியேன்டா.
இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்ல.
நீ இங்கிட்டு உள்ளதெல்லாம் எடு, நான் அங்கிட்டு உள்ளதெல்லாம் எடுக்கிறேன்.
இந்த வரேன் இந்த வரேன்.
விடியறதுக்குள்ள எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு ஓடி போயிருவோம்.
யோ என்னையா உன் கூட என்ன சேர்த்துட்ட?
நான் சொல்லல, உங்க தொழில் என் தொழில் ஒண்ணுதான்.
அட நாதாரி பயல, இவ்வளவு நேரம் களவாணி போய் சாவகாசமா வச்சிருந்தா.
மச்சான்
மகாலட்சுமி மாதிரி இனிமே வெளியில போகும்போது ஒரு சொம்பு தண்ணி வாங்கி குடிச்சிட்டு போட, நல்லது நடக்கும்.
ஆன்டி ஃபேஸ் பாத்தியா எவ்வளவு மங்களகரமா இருக்குன்னு. இப்ப மனசார பாரு மச்சான்.
அழகுக்கு இது ஒரு முன் மாதிரி. பாருங்க பாருங்க,
பார்க்கலாம் பார்க்கலாம்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
தலை முதல் கால் வரை இப்பொழுது.
டேய் என்னடா மூஞ்சி இது?
நீ தவறுகள் செய்வது.
தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க, வான்னு பொழந்துருவ நீ. மரியாதை ஓடி போயிரு.
ஆடும் குயிலு பார்த்தா மயிலு ஆஹா ஒயிலு.
கருப்ப பாத்தியாடா எப்படி ஜிம்முக்கு போய் பாடியை டெவலப் பண்ணி வச்சிருக்குது பாரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
ஐயோ அடுப்பு மாதிரி இடுப்பு வச்சுக்கிட்டு இவன் இருக்க நேரம் பார்த்து என் கண்ணு முன்னால வந்து நிக்கிறாளே. அத்தனை கோழி அமுக்கிற மாதிரி நசுக்கு அமைக்கிறேன். என்ன கட்ட
பகலெல்லாம் சீதா மாதிரி இருப்பா, ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்கா மாறிடுவா. ஆண் துண்டு துணி போட்டுக்கிட்டு.
சோடா உடைக்கிறது எப்படின்னு நான் சொல்லித் தர போறேன். வாங்க, நானே உடைச்சது இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் உடைக்க போறேன். வாங்க.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
இப்படி கையை இதுக்குள்ள வச்சுக்கணும். வச்சு எப்படி அடிச்சிட்டேனா?
ஊர்ல யாரா இருக்கோ சாவு வருது, உனக்கு வர மாட்டேன்.
டேஸ்டா இருக்கு. உங்களுக்கு வேணுமா?
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு. வந்தனா கூறுக்கலாட்டி மிதிச்சு போடுவேன்.
கும் தத்தா இத
பொட்டெடுத்து பச்சி விடவா முன்னாலே.
நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னாலே.
அடியே, ஒரே ஒரு வாட்டி கட்டி பிடிச்சிக்கிட்டுமா? Let's huggy.
டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஏய், இவன் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கான்? வந்தம்மா கிஃப்ட் கொடுத்தமா சாப்பிட்டமான்னு போகாம.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
இவ்வளவு நாள் அங்கடா இருந்த? ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி இருந்திருந்தா உன்னே கரெக்ட் பண்ணிருப்பான்டா.
ஐயோ, இந்த அக்கிரமத்தை நான் எங்க போய் சொல்லுவேன்? என்ன சொன்னாலும் அடங்க மாட்டேங்கிறானே.
இவன் பெர்ஃபார்மன்ஸ் காட்டுறதை பார்த்து என் பொண்டாட்டியா செஞ்சிருவா போலயே.
என் உசுரே போனாலும் என் பொண்டாட்டிட்ட உன்னை பேச விட மாட்டேன். போ, சட்டை போடுறேன். பார்த்ததை விட இன்னைக்கு ரொம்ப கிளாமரா இருக்காளே டார்லிங்.
வீட்டு எதிர்க்கவே தொக்கா மாட்டிக்கிச்சுல.
செம பியூட்டிடா மச்சான்.
ஏய், இருக்கிற பொண்ணுகளையே சமாளிக்க முடியல, இவளை வேற எப்படி சமாளிக்க போறேன் தாண்டா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
தங்கத்தனம் எதுக்கு வச்சா?
இங்க பாருடா பீச் என்ன பியூட்டிஃபுல் கேர்ள்.
பருத்திக்குள்ளே பஞ்ச வச்சு வேடிக்கை வச்சா.
என்ன விஜய், போன தடவை பார்த்ததை விட ரொம்ப அழகா இருக்க. வயசா வயசாவ கிளாமர் கூடிக்கிட்டே போகுது.
உடம்பு எப்படி இருக்கு?
சும்மா கின்னுன்னு இருக்கு, கொஞ்சம் ஸ்லிம்மானா சூப்பரா இருப்பீங்க.
அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு. ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற? ஐயோ சினுங்கிறானே, போடா வெளியே.
கலண்டு பயலே, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
டேய் மச்சான், இதுல நீ ப்ளூவை தான் பாப்பேன், எனக்கு நல்லா தெரியும். ஆனா ப்ளூ ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்குது மச்சான்.
பின்பக்கம் போய் பார்க்க போறியா? ஆமா. அல்ப அங்கிட்டு போய் பார்த்தாலும் இம்புட்டு தான் தெரியும்.
அப்ப நான் இங்கிட்டு இருந்தே பாத்துக்கிறேன்.
அதுக்காக நான் உனக்கு ஒரு நல்ல மனசுள்ள பொண்ணா காட்டுறேன், பொறுமையா பாத்துக்கோ.
Nimda Dozras tell me Mohinozuku Lohakwe.
சரி, இப்போ ப்ளூவையும் பாத்துக்கோ.
ரொம்ப நன்றி முதலாளி.
நன்றியா?
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா? எதுக்கு வெளியே இருந்தே பாப்போம்.
ஆட்டம் ஓவரா இருக்குதேடா.
ஏய், யாரா இந்த கீஞ்ச மூலம் இந்த கிதி கிதிக்குது?
My sweet darling.
Kanchi.
I'm a maniac, meto bachke ready, I'm a maniac.
அம்மாடி, எத்த தடி.
இருக்கவே தொக்கா மாட்டிக்கிச்சுல.
செம பியூட்டிடா மச்சான்.
குத்து மதிப்பா போந்துட வேண்டியதா.